இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் திருவசனம். உமக்கு அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரிது! உம்மிடம் அடைக்கலம் புகுவோர்க்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கின்றீர்களா? நிம்மதியாய் உங்கள் மனம் காணப்படுகின்றதா? அதற்காகத்தானே நம் இயேசு ஒவ்வொரு நாளும் உங்களோடு பேசுகிறார் இல்லையா? தேவைகள், சண்டைகள், ஏமாற்றங்கள் வாழ்வில் ஒவ்வொருவருக்கும் இருக்கத்தான் செய்யும். அவற்றின் ஊடாய் எந்த சேதாரமும் இல்லாமல் இயேசு உங்களை வழிநடத்துவார். பயப்படாதீர்கள், திடமனதாயிருங்கள். யார் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், அவ்வளவுதான், எல்லாம் முடிந்தது, இனி இவர்களால் எழும்ப முடியாது, மேலே வர முடியாது என்று கூட சொல்லட்டும். ஆனால் இயேசு உங்களை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். இன்றைய நாளில் கூட தனக்கு பயந்து வாழ்பவர்களுக்கும் தன்னிடம் அடைக்கலம் புகுந்தோருக்கும் ஆண்டவர் ஓர் வாக்கு தத்தத்தை கூறுகிறார். கேட்போமா? உமக்கு அஞ்சி நடப்போருக்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரிது! உம்மிடம் அடைக்கலம் புகுவோருக்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி. ஆம், உங்களுக்காக இயேசு செய்ய போகும் நன்மை மிகுதியானதாம், பெரியதாம். அது உங்களுக்கு தெரியுமா? அதை யாராலும் எடுத்து கூற முடியாதாம். ஆனால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்று, கர்த்தருக்கு அஞ்சி நடக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தருக்குள் அடைக்கலம் புகுந்துவிட வேண்டும். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். யார் யாருக்கோ பயந்து பயந்துதான் நாம் வாழ்கின்றோம். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிக்கு பயந்து வாழ்கின்றோம். குடும்பத்திலும் பலருக்கு பயந்துதான் வாழ்க்கையை நடத்துகின்றோம். கடன்காரர்களுக்கு பயம், லோன் வாங்கிய பேங்கிற்கு பயம், இஎம்ஐ கட்ட வேண்டும் என்ற அச்சம். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட நம் இயேசுவிற்கு நாம் அஞ்சி அவர் தந்த கட்டளைகளுக்கு ஏற்றபடி நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் யாருக்கும் எந்த நபருக்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது.
நியாயமாய் தூய்மையாய் கையூட்டு வாங்காமல் வரவுக்குள் செலவு செய்து கடமைகளை சரிவர செய்துவரின் ஆண்டவருக்கு பிரியமுள்ள வாழ்வை வாழலாம். அவர் நமக்கென வைத்திருக்கும் அனைத்து நன்மைகளையும் சொந்தமாக்கிக் கொள்ளலாம். இந்த உலக வாழ்க்கை எத்தனை காலம் சொல்லுங்களேன்? எழுபது வருடம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருடம். அதற்கு பிறகு நித்தியமான பரலோக வாழ்வைத்தான் அடைய வேண்டும். இயேசுவிடம்தான் அடைக்கலம் புகுந்து விட வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால் மானிடர் முன்னிலையில் உங்கள் உறவினர், நண்பர், உடன்பிறந்தோர் முன்பாக அவர் உங்களுக்கென செய்ய போகும் நன்மை மிகுதியானதாயிருக்கும். இதை நன்கு உணர்ந்தவர்களாய் ஜெபிக்கலாமா? இயேசுவே எங்கள் தகப்பனே, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனு புத்திரருக்கு முன்பாக உம்மையே நம்பி தஞ்சம் புகுந்தவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கின்ற உம்முடைய நன்மை, ஆசிர்வாதம், பாதுகாப்பு, தயவு, சமாதானம் எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. இதை நாங்கள் நன்கு புரிந்து கொள்ள எங்களுக்கு ஞானத்தை தந்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.